Hi, good morning. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கோலம் ஒன்று போட்டாச்சு. பல ஆண்டுகளுக்கு பிறகு போட்டிருக்கேன். இன்றைக்கி வீட்டுக்கு சாமி வரும் அப்படிங்கிறதுனால welcome போட்டு ஸ்மைலியும் போட்டாச்சு. அத்தா என்ன சொல்லிட்டாங்கன்னா, பெரிய வெள்ளைக்கறிவை இங்கிலீஷில் தான் எழுதுவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் ஒரு குட்டி கோலம் ஒன்று போட்டு தமிழில் நல்வரவு அப்படின்னு எழுதியாச்சு. கோலம் போட சொன்னால் ஏதோ ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் மாதிரி எல்லா இடத்துலையும் எழுதி வைக்க வேண்டியதாக போச்சு. ஸோ ஒரு 12 மணி அந்த டைமில் வீட்டுக்கு சாமி வரும். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா?
ஹாய், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரிவ்யூ, சரியா? இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜூக் பிராண்ட்லேருந்து இந்த பேக் வந்துட்டு ரிவ்யூக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு மதர்ஸ் பேக் ஆகும். இப்போ இருக்கிற மாடர்ன் மம்மிஸ்க்காகவே குழந்தைங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா டயப்பர்ஸ், எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் டாய்ஸ், எக்ஸ்ட்ரா திங்ஸஸ் எல்லாமே வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நல்ல பெரிய பேக்காக வந்துட்டு அவங்களோட பிராண்டில் புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பேக் ஓவராலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, சரியா? இதுக்கு முன்னாடியே ஜூக் பிராண்ட்லேருந்து ஒரு 2 பேக் வந்துட்டு ரிவ்யூக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எப்படி கொடுத்தாங்களோ இப்போ வரைக்கும் அந்த பேக் அப்படியே தான் இருக்குது. 1.5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பேக் வந்துட்டு எங்கள் கைக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்குது இதோட குவாலிட்டி. இந்த பேக் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு வீகன் ப்ராடக்ட்ஸ் தான். பார்க்குறதுக்கு வந்துட்டு நமக்கு லெதர் மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாமே வீகன் ப்ராடக்ட்ஸ் தான், சரியா? ஜூக் வந்துட்டு ஒரு இந்தியன் ப்ராடக்டாக இருக்கும். ஸோ அதனால தாராளமாக அவங்க பிராண்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையுமே வந்துட்டு அவங்க கிட்ட பேக்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ரைஸ் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அது வந்துட்டு நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம், சரியா? இப்போ பேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம், சரியா? இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட், ஒரு உள்ள மொத்தமாக ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட், அதில் வந்துட்டு இங்கே ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட், அப்புறம் 2 பேக்கெட்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்துட்டு பேக்கெட்ஸ் வந்துட்டு வருது. அதுக்கு பிறகு குழந்தைங்களோட அந்த நம்ம வாட்டர் can, அப்புறம் அப்படி இல்லைன்னா பால் டப்பா, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரியான நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பேக்காக தான் இதை வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஜிப் கொடுத்து ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு பவுச்சும் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களோட யூஸ் பண்ண டைப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு தூர போட முடியல அப்படின்னா நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பக்கம் அதே மாதிரி வந்துட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்து அதுலேயும் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பவுச்சஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பேக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்துட்டு நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம், சரியா? உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்களா, உங்களுக்கு இந்த பேக் பிடிக்குமா அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்போ நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் YTAGALYA10 இந்த கோடு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 10% ஆஃபர் கிடைக்கும். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரியா? உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பேக் தான் அப்படின்னு இல்லை, ஸ்லிங் பேக்ஸ் அதெல்லாம் பிடிக்கும்னா நீங்கள் அதில் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயுமே இந்த மாதிரி கலர் வேரியேஷன்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
இது பேக்கோட ஃப்ரண்ட் வியூ. நெக்ஸ்ட் இது வந்துட்டு பேக்கோட பேக் வியூ. இது வந்து பார்த்திங்கன்னா டயப்பர் பேக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு ஹேண்ட் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகிற அன்றைக்கி இதை நம்ம வந்துட்டு தாராளமாக ஹேண்ட் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இதை அப்படி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு குட்டி குழந்தை இல்லை பார்த்தீங்களா, குழந்தை வளர்ந்துருச்சுல்ல, அதனால் பேக் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?
எங்கள் வீட்டில் கோலம் போட்டாச்சுல, இனி மித்த வீட்டில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசிட்டை போடலான்ட்டு கிளம்பியாச்சு. அனு ஊரில் கோயில் திருவிழா அப்படிங்கிறதுனால அவள் லேட்டாக தான் வருவா இன்னைக்கு.
என்னெல்லாம் வச்சுருக்கிறீங்க உங்கள் வீட்டில்? ஆ, ஒரே வெக்கம் அவருக்கு. இலைக்குள்ளே மூடி என்ன வச்சுருக்கிறிய? என்ன வச்சுருக்கிற மக்களே? ஜூஸா? எனக்கு கொஞ்சம் தந்துட்டு போ. தரமாட்டியா? என்ன ஒரு சிரிப்பு. என்ன ஜூஸ் வச்சிருக்கிறிய? திறந்து காட்டு பார்ப்போம். சூப்பர். மாமி வீட்டில் குடத்துல தண்ணி, வேப்பலை, இளநீ, எண்ணெய், பன்னீரெல்லாம் வச்சாச்சு. மாமிக்கு கோலத்தை பார்த்துடலாம், அழகா இருக்கு. இங்கேயும் ஒரு கோலம். இது வினோ போட்டதான். வினோ இங்கேயே இப்படி போட்டிருக்கா. அவிய வீட்டில் என்னெல்லாம் போட்டிருக்கான்னு பார்ப்போமா. ரோடு ஃபுல்லாக வரைஞ்சு தள்ளி இருக்கா. வினோ தானே போட்டா மாமி? பாடுறான். அப்படியா? சரி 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 சரி. இது வினோ இல்லை, வேற யாரோ போட்டதான். அவிய வீட்டுக்கு வந்து விருந்துக்காரவே போட்டிருக்காவ. அழகா இருக்கு. எவ்வளவு கோலம். அடுத்து சித்தி வீட்டில் என்ன போட்டிருக்கான்னு பார்த்துட்டு வரோம். சித்தி வீட்டு கோலம் யார் போட்டது? சூப்பராக இருக்கு. கேட்லேயே பற்றிலா தாமரை மலர்ந்தே தீரும் அந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்காங்க. இது ஒரு சித்தி வீட்டில் போட்டிருக்கிற கோலம். இங்கேயும் சாமிக்கு தண்ணி இளநீ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வினோக்கு ஆலியா கட் ட்ரெஸ் இதுதான். பயங்கரமாக இருக்கிறியா வினோ. வினோ வீட்டில் ஒரு சின்ன அமேசான் காடு வளர்த்துருக்காவ. ஏகப்பட்ட செடி நிற்குது. வெத்தலை அது இது. இந்த செடி நல்லா மணக்கும். இது பேர் என்ன வினோ? பயங்கரமாக மணக்கும் அந்த செடி. பா செம்ம ஸ்மெல்லு. ஆனால் என்ன செடின்னு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் காந்தாரி மிளகு நிற்கும். பாம்பு ஏதாவது கிடக்குமாடி? இருக்காத, துரத்திட்டியா? காந்தாரி மிளகு நிறைய நிற்கும், இங்கேயும் நிற்கும். அதுக்கப்புறம் வைக்கி ரோஜா, பிச்சி, பப்பாளி, பிளாமரம், மாதுளை, சப்போட்டா, ஏகப்பட்ட ஐட்டம் நிற்கும். இன்னொரு செடி நிற்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம். இது வந்து குட்டியாக நின்று இப்போ நல்லா வளர்ந்துட்டு இதை நம்ம வெட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டுருக்காங்க. அழகாக இருக்கும். இதில் ஒயிட் கலரில் இந்த தேங்காய் பூ மாதிரி பூக்கும். ஸ்மெல் சூப்பராக இருக்கும். பாரிஜாத பூவோட ஸ்மெல்லு. அப்புறம் பயிறு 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 அந்த இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்படியே நிறைய கிடக்கு.
இது மதுரை பிச்சி, காட்டு பிச்சின்னு சொல்லுவாங்க, மதுரை பிச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம இஷ்டம் எப்படி வேணால் சொல்லிடலாம். விசிட் டைம் முடிஞ்சுது, இனிமேல் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். போர் அடிக்குது யாரும் இல்லாமல். இவ வேற இன்னைக்கு சாயங்காலம் தான் வருவான்னு நினைக்கிறேன். அவங்க ஊரில் கோயில் திருவிழா அப்படிங்கிறதுனால அவங்க ஊர்லேயும் சாப்பாடாம், சாப்பிட்டுட்டு வருவா. இன்றைக்கி எங்கள் ஊர்லேயும் சாப்பாடு. வேலை எங்கள் கோலத்தை இன்னும் யாரும் கலைக்கலை. எங்கள் வீட்லேயும் சாமிக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. முன்னாடி எங்கள் அம்மா வெண்கல குடம் வைக்கவும், இப்போ எங்கள் அம்மாவால் அதை தூக்க கழியலையாம். அதனால் பிளாஸ்டிக் குடத்துலேயே வேப்பங்குளம் எல்லாம் முறித்து வச்சாச்சு. தேங்காய் மட்டும் இனிமேல் தான் எடுத்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி ஒரு டான்ஸ் பாருங்க. அஸ்வி வாயா, அஸ்வி பாருங்க. யாரு? இல்ல இல்ல இல்ல, இது அரவிந்த் ஃப்ரெண்டு. டேய் வடிவேல் தோத்து வேற போல. தோற சாமியோட மிச்சமா ஆடுறீங்களாடா? துபாய்க்காரங்களா? ட்ரெஸ் பார்த்தீங்களா? யூனிஃபார்ம். பாத்ரூம் போயிட்டு இங்க ஒருத்தன் பயந்து ஓடுற பாருங்க. செல்லக்குட்டி ஓடியாச்சுடா. கூல சொல்ல பாருங்களா. சாமி அத்தா வெட்டுருவா இருக்கு. அத்தா போங்க. சரி.
இங்கே ஜூஸ் சப்ளை போயிட்டு இருக்கு.
யார் போட்டா?
மாமா. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எங்கள் அம்மைக்கு பாருங்க, அருள் நிறைய கிடைக்கட்டுன்னு வாரி தீட்டியாச்சு விபூதியை. ஆ, என்னோட சப்ஸ்கிரைபரா என் கொடுமையை பார்க்குறேன்னு பெருமையாக வேற சொல்லலாம், சிரியா வேற வருவா.
அப்படியா? அவ்வளோ காமெடியாலாம் இருக்காதேன்னு
ஆ, சிரிப்பு ஓரளவு காமெடியாக இருக்காதுண்ணா.
போரா தானே போவோம்.
போரா போமா? நான் சூப்பராக விளாக் போடுவேண்ணா.
ம்.
என்னம்மா
அப்புறமா விளையாடலாம். இப்போ நீ அம்மா கூட போ, கோயிலுக்கு போகிறாங்க.
ப்ளீஸ் தான்.
அழுக்கு தண்ணி
நான் வந்து குளிச்சுட்டு வருவேன்.
குளிக்க வேணாம்.
எது குளிக்கிறியா? காலைல குளிச்சாச்சு.
இப்போ இது போயிட்டு வந்துரு, கோயிலுக்கு போயிட்டு வந்து குளி. உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
வீடா அதிகா ஆண்டியோட அம்மாவோட வீடு.
உனக்கு கண்ணு என்னாச்சுமா தனேஷ்? தனி ஊக்கெடுத்து கண்ணில் குத்திராத அப்பாவுக்கு. உனக்கு கண்ணு என்னம்மா ஆச்சு நேற்றுக்கு?
இல்ல, கண்ணு ஏதோ சுருங்கிடுச்சு.
எஸ்டர்டே ஒரு தரமான சம்பவம், கண்ணு சுருங்கிருச்சா?
அப்புறம் கண்ணு வந்து சுருங்கிடுச்சு, தெரியல.
கண்ணாடியில் பார்த்துட்டு கண்ணு சுருங்கிச்சான்னு சரி பார்த்துட்டு வா.
அம்மா சொன்னாங்க.
சும்மா பார்த்துட்டு வரட்டாங்க. உன்னை எதுவுமே நான் சொல்லலையே, ஏன் கோவப்படுற? இங்கே பாரு, இங்கே பாரு, நான் சொல்லாமே இங்கே பாரு, போய் பார்த்துட்டு வா. கண்ணை பார்த்துட்டு வா, சுருங்கிருக்கா விரிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு
நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசங்களோட விளையாடிட்டு கண்ணில் பிரச்சனை ஆகி போச்சு.
போயிட்டாண்டி, போயிட்டாண்டி.
அப்புறம் ராத்திரி
ஆ, என்னையே இப்படி ஃபோக்கஸ் பண்ணுற, பயந்துருவாங்க.
11 மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருக்கு.
ஆமாம், இதே வேலை தான்.
ஆமா,
ஆமாம்,
சுருங்கி இருக்கா பெருசா இருக்கா?
பெருசா இருக்கு.
அப்படியா? பெருசா இருக்கு.
கண்ணில் பிரச்சனை ஆகி போச்சு நேற்றுக்கு.
ஏதாவது ஒரு பிரச்சனை இது என்ன பண்ணுறது என் பிள்ளைக்கு?
ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது.
ம். அம்மா. ஜமைதை இல்லை, கடிச்சு வச்சிருவாண்டி.
நான் ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன், அழகா இருக்கு புது ஜூஸ்.
இந்த ஃபேண்டா தான் கேட்டு இந்த இது.
அப்படியா? எங்க இருக்கு?
ஆமா, பாட்டில் இருக்கு.
எங்க இருக்கு?
சரி, எடுத்துட்டு வாங்க, அது ஃபில் பண்ணி பார்க்கறேன்.
ஆமா, இது சோடா தான் இருக்கும்.
Purple juice.
இது கலக்குனதா?
இங்க பாருங்க. ஆமா மாமா.
வாவ், இது நல்லா இருக்குது.
அதுல இல்ல.
மக்களே, அம்மா கொஞ்சம் ஜூஸ் தான் மோனே. அம்மா கொஞ்சம் ஜூஸ் தா.
மாதிரி இருக்குது.
அழகா இருக்கு.
ஆமா, இது எங்களோட ஆரோ.
ஆர்வோ மக்களே, ஓன் ஜூஸ் கொஞ்சம் தா. சித்துமா, ஓன் ஜூஸ் தா கொஞ்சம்.
யாருக்கு juice? Juice juice juice, fresh juice.
யாருக்கு Juice? Fresh juice. இது கேரளால வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இல்ல,
அப்போ எங்க வாங்கின?
இது வாங்கல, இது மேக் பண்ணாங்க.
அப்போ மேக் பண்ணியா?
இது அவங்க மேக் பண்ணாங்க.
ஜூஸை கேட்கலடா, ஆரோ பாட்டில் கேட்டேன், ஜூஸை கேட்கல.
இதா அங்க ட்ரிப்பில் வாங்கினேன்.
ம், ட்ரிப்பில் வாங்குனீங்களா?
ட்ரிப்பில் வாங்கினோம்.
ட்ரிப்பில் வாங்கியிருக்காங்க. ஆமாம், ஜூஸ் பிடிச்சி மாமாவுக்கும் கொடுத்தாச்சு. என்னம்மா?